ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச மூணாவது நாள்லேயே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். த்ரீ டிபிஓ, அதாவது டேஸ் பாஸ்ட் ஓவுலேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச அந் ஓவுலேஷன் நடக்கிற நாள் வந்து ஃபஸ்ட்டு டே அப்படின்னு சொல்லுவோம். ஓவுலேஷன் முடிஞ்சதுலேருந்து மூணாவது நாள், ஓவுலேஷன் நடந்து முடிஞ்ச மூணாவது நாள் த்ரீ டிபிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு நாள்லேயே வந்து ப்ரெக்னன்சியை வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். த்ரீ டிபிஓன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஓவரி இருக்கு இல்லையா, ரெண்டு ஓவரியில் ஏதாவது ஒரு ஓவரியிலிருந்து ஒரு மெச்சூரான எக்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்கும். ரிலீஸ் ஆகி ஃபெர்டிலைசேஷன் ஃபெர்டிலைஸ் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இல்லைன்னா ஆல்ரெடி ஃபெர்டிலைஸ் கூட ஆகிருக்கலாம். த்ரீ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்துரு நடந்திருக்கு அப்படின்னா அதை தான் வந்து த்ரீ டிபிஓ அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஓவுலேஷன் வந்து எப்போ நடக்குதுன்னு கேல்குலேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஓவுலேஷன் நடக்கிற நாளுக்கு நாலு நாள் முன்னாடி, நாலு அஞ்சு நாள் முன்னாடி ஓவுலேஷன் நடந்த ஒரு நாளைக்கு அப்புறம் இந்த நாட்களை தான் ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து கன்சீவாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த நாட்கள் தான் பேபிக்கு ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இந்த நாட்களில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஓவுலேஷன் நடந்து எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து, அதாவது எக்ஸாக்டான அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் ஆக போகிற அந்த டேட் இருக்கு இல்லையா, அந்த நாள் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். மோஸ்ட் அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா உங்களுக்கு அந்த பீரியட் ஆக போகிற நாள் கழிச்சு, அதாவது ஒரு வாரம் உங்களுக்கு பீரியட் தள்ளி போயிருக்கு அப்படின்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அதாவது பீரியட் ஆக போகிற நாளுக்கு அப்புறம் ஒரு வாரம் வெயிட் பண்ணுறது ரொம்பவே அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து நமக்கு கொடுக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளுக்கு அப்புறம் ஓவுலேஷன் முடிஞ்ச மூணாவது நாள்லேயே நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கண்டுபிடிக்க முடியாது. ஸோ மூணு நாள் அப்படின்றது, ஓவுலேஷன் முடிஞ்ச மூணு நாள் அப்படின்றது ரொம்ப ஏர்லி, ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஏர்லி. சரி, ஓவுலேஷன் முடிஞ்ச மூணு நாள்ல, அதாவது த்ரீ டிபிஓவில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் நடக்கிற நாள்ல இருந்து அது வந்து உங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளோட ரெண்டாவது ஃபேஸ், அதாவது லியூட்டல் ஃபேஸ். நீங்கள் பீரியட்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம பாடி வந்து ப்ரெக்னன்சிக்கு தயாராகிட்டு இருக்கும். நம்மளோட உருவான கரு உருவான அந்த கருமுட்டை இருக்கு இல்லையா, அது வந்து இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த லூட்டல் ஃபேஸில் தான், செகண்ட் ஹாஃப்ல தான் நடக்கும். அது வரைக்கும் அவங்களோட பாடி வந்து, அதாவது பீரியட்ஸ் ஆகிற வரைக்கும் ப்ரெக்னன்சிக்கு தான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும். த்ரீ டிபிஓ, அதாவது மூணு நாள் ஓவுலேஷன் முடிஞ்ச மூணு நாள் அப்படின்றது லியூட்டல் ஃபேஸோட ரொம்ப ஏர்லியான டைம். நீங்கள் வந்து ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் அப்போது வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்காது. ஸோ நம்ம அஃபிஷியலாக ப்ரெக்னென்ட் ப்ரெக்னென்ட்டு வந்து கிடையாது. இப்போ இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு அப்படின்னா தான் நமக்கு ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். அப்போதான் நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட்டில் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்றத காமிக்கும். ஸோ அது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓவுலேட் ஆகிறதுக்கு முன்னாடியே சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கும், அஞ்சு நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும். ஸோ நீங்கள் ஓவுலேட் ஆகிறதுக்கு முன்னாடியே சேர்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்சீவ் ஆகிற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஓவுலேட் ஆகிட்டீங்க, சேர்ந்தும் இருந்துட்டீங்க, அந்த ஃபெர்டைல் விண்டோவில் சேர்ந்து இருந்துட்டீங்க. அப்போது வந்து உங்கள் ஓவுலேஷன் நடக்கிற டைமில் அந்த ஸ்பெர்ம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம எக்கு வெளியே வரப்போ ஸ்பெர்ம் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி அந்த ஸ்பெர்ம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே வர எக்கை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஃபெர்டிலைஸ் ஃபெர்டிலைஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். இந்த ஆல்ரெடி அந்த ஸ்பெர்ம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து கருமுட்டையோட அந்த ஸ்பெர்ம் சேர்றது வந்து ரொம்ப ஏர்லியாகவே நடந்துடும். இம்ப்ளான்டேஷனும் வந்து அப்போ வந்து நடந்திருக்காது, ஃபெர்டிலைஸ் மட்டும்தான் ஆயிருக்கும். நீங்கள் வந்து அப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் அஃபிஷியலாக ப்ரெக்னென்ட் கிடையாது. ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மூணு டிபிஓவில் இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்காது. ஸோ நம்ம பாடிக்கு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கிற வரைக்கும் தெரியாது. ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து நம்மளோட கர்ப்பப்பையில் பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பாடிக்கு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது வந்து தெரியும். ஸோ இந்த இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து நாள், ஒரு சிலருக்கு பன்னெண்டு நாள் வரைக்கும் கூட ஆகலாம். அதாவது ஓவுலேஷன் முடிஞ்ச பத்து நாள் இந்த டைம்ல தான் வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் மூணு நாள் ஓவுலேஷன் முடிஞ்சு மூணாவது நாளில் இருக்கீங்க, நம்ம வந்து எந்த சிம்டம்ஸும் தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஃபெர்டிலைஸ் ஆகிருக்க அந்த எக்கு வந்து இன்னும் கர்ப்பப்பையில் பதிஞ்சிருக்காது. ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம், த்ரீ த்ரீ டிபிஓவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து ப்ரெக்னென்சியோட பிகினிங் இல்லையா, ரொம்ப ஏர்லி இல்லையா. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் இருக்காது, ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் கிடையாது, ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர சிம்டம்ஸ் தான் அதெல்லாம். ஓகே, என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸ் இருக்கலாம். அதாவது ஏர்லி ப்ரெக்னன்சியில் இருக்க எல்லா சிம்டம்ஸுமே இருக்கும். டயர்ட்னஸ், அடிவயிறு வலி, முதுகு வலி, அப்புறம் குமட்டல் வர்றது, வாமிட் வர்றது, ஸ்பாட்டிங், இது எல்லாமே வந்து பிரெஸ்ட் பெயின் இருக்கிறது, இதெல்லாமே ஏர்லி ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். இந்த த்ரீ டிபிஓலிய கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஆனால் எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு வந்து இந்த சிம்டம்ஸ்லாம் எதுவுமே இல்லையே இல்லையே நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகலையோ, ப்ரெக்னென்ட் ஆக முடியாதோ அப்படின்லாம் கவலைப்பட தேவையே இல்லை.
ஏன்னா த்ரீ டிபிஓவில் ஃபெர்டிலைஸ் மட்டும்தான் ஆயிருக்கும். அந்த வெளியே வர கரு வந்து வெளியே வர கருமுட்டை வந்து ஸ்பெர்மோட இப்போ தான் சேர்ந்துருக்கும், இன்னும் இம்ப்ளான்டேஷன் ஆகியிருக்காது. அப்படி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு பத்து நாள் வரைக்கும், பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் கூட ஆகலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த இம்ப்ளான்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல ஒவ்வொரு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கும் அது வந்து டபுள் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம அந்த ஹெச்சிஜி ஹார்மோன் டபுள் ஆகிறதுக்கான டைம் நம்ம கொடுத்தாதான் நம்ம ப்ரெக்னன்சி கிட்டில் எக்ஸாக்டான ரிசல்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட வேண்டாம். So earliest signs of pregnancy எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு, ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் வீக்குக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் ஒன் வீக்லேயே தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த டைமில் அவங்களுக்கு வந்து ஏர்லியாக ஃபெர்டிலைஸ் ஆகிருக்கு, ரொம்ப அதாவது ஓவுலேஷன் நடந்த அன்னைக்கே அவங்களோட எக் வந்து ஃபெர்டிலைஸ் ஆயிருச்சு, ஸ்பெர்மோட மீட் ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு நாள்லேயே செவன் டு எயிட் டிபிஓலேயே அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த கரு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆயிருக்கும். ஸோ அந்த டைமில் தெரிய ஆரம்பிச்சிடும். எட்டுலேருந்து பத்து நாள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், இம்ப்ளான்டேஷன் பெயின் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இம்ப்ளான்டேஷன் தான் ஹெச்சிஜி வந்து ரைஸ் ஆகிறதுக்கு காரணம். ஸோ அந்த ஹார்மோன் ஹெச்சிஜி ஹார்மோன் தான் நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து டிடெக்ட் பண்ணும், ப்ரெக்னன்சி கிட் வந்து டிடெக்ட் பண்ணும். ஸோ சம்மரியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம், த்ரீ டிபிஓவில் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமான்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையான்றதே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்காது. இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு அப்படின்னா தான் நம்ம அஃபிஷியலாக ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா த்ரீ டிபிஓவில் தான் த்ரீ டிபிஓ இந்த டைமில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்பெர்ம் வந்து கருமுட்டையோட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆகிருக்கும். அது வந்து ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து ஃபலோப்பியன் டியூப்ல இருந்து டியூப் வழியாக கீழே இறங்கி உங்கள் கருமுட்டையை வந்து சேர்கிறதுக்கு ஒரு வாரம் வரைக்கும் ஆகலாம். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் எதுவுமே தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி எந்த சிம்டம்ஸும் ஒரு சிலருக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு நான் வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். இயர்லி சைன்ஸ் ஆஃப் ப்ரெக்னன்சி, ப்ரெக்னன்சியோட சிம்டம்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச பத்து நாளாவது நீங்கள் வெயிட் பண்ணணும். பத்துலேருந்து பன்னெண்டு நாளாவது வெயிட் பண்ணணும். ஏன்னா இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அது ஹெச்சிஜின்ற ஹார்மோன்னால தான் நம்மளோட ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.